பாருங்க, இந்த கேள்வி பாருங்க. இல்லம் தேடி கல்வி பத்து மதிப்பெண்கள். இதுக்கு என்ன சொல்லியிருக்கு? கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த திட்டங்களின் நோக்கம் மற்றும் தாக்கத்தை சுருக்கமாக விளக்கவும். இல்லம் தேடி கல்வி பத்து மதிப்பெண்கள். இல்லம் தேடி கல்வி எழுதணும். அப்புறம் நான் முதல்வன் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், அப்புறம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அப்புறம் முதல்வரின் காக்கும் கரங்கள். இதுக்கு ஐம்பது மதிப்பெண்கள். எவ்வளவு அறிவுபூர்வமான கேள்வி உதவி ஆசிரியர்களுக்கு பார்த்துக்கிறீங்க. இதே இதை ஆங்கிலத்துல கேட்டிருக்கு. ஆங்கிலம் எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு மட்டும் பாரு ஐயா. திராவிடம் தமிழ் வழக்க பாருங்க பாருங்க. இல்லம் தேடி கல்வி, தமிழ் உச்சரிப்புங்கய்யா, ஆங்கில எழுத்துங்க. அடுத்தது பாருங்க, நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் ஸ்கீம். அது நான் முதல்வன், நான் என்ஏஎன். இதெல்லாம் வந்துங்கய்யா தமிழ் வளர்க்குறாங்கய்யா. அறிவை வளர்த்த ஆசிரியர் உதவி பேராசிரியர்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விங்கய்யா. சரி, இதுல சரியில்லைன்னு எழுதியிருந்தா யாராவது எனக்கு எப்படி எனக்கு வேலை கொடுப்பியா இல்லை எப்படி எப்படி இது? காலையில இருந்தே ஒரே இதா இருக்கு, கொதிநிலையிலே இருக்கு. என்ன நாட்டில்.